விவசாயத்தை நம்பி இருக்கிறவங்களுக்கு, சொந்த பிஸ்னஸ் நம்பி இருக்கிறவங்களுக்கு, சிறு குறு தொழில் செய்கிறவங்களுக்கு கூட இந்த மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு உதவி செய்யும். நான் பிஸ்னஸ் மேன் இல்லைங்க, நான் ஒரு சின்ன வியாபாரி தான், ஏதோ ஒரு சிம்பிளான ஒரு வேலையில் தான் நான் இருக்கிறேன், ஏதோ மாதம் ஒரு 40-50,000 சம்பாதிக்கிறேன், அது கூட என் வீட்டில் மிச்சப்படுத்த முடியல. லோன் கட்டுறதுக்கு, இஎம்ஐ கட்டுறதுக்கு, வட்டி கட்டுறதுக்கு, வாடகை கட்டுறதுக்கு, கடன் கட்டுறதுக்கு, எனக்கு ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் ஏன் வாங்காத கடனுக்கு வட்டி கட்டுற மாதிரி மாதக்கண்டாக கொண்டு போய் ஒரு மருந்து மாத்திரை செலவு கொண்டு போய் போடுறது கூட கரெக்டாக இருக்குன்னு சொல்கிறவங்களுக்கு கூட இந்த மாதம் நல்லதாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி ரெண்டாம் இடத்துலையே இருக்கிறது. நிச்சயமாக இது வந்து ஒரு அற்புதமான ஒரு காலம். மீண்டும் இந்த செப்டம்பர் மாசத்துல தனஸ்தானத்துக்கு அதிபதி தனஸ்தானத்தில் வரணும்னா இன்னும் நீங்கள் ஒரு வருஷம் வெயிட் பண்ணணும். மீண்டும் அடுத்த அதாவதுன்றது ஆவணி மாதம் வந்தால் தான் தனஸ்தானத்துக்கு அதிபதி தனஸ்தானத்தில் வந்து உட்காருவார். ஒரு மாசத்துல சுகுரா உட்காரக்கூடிய சூரிய பகவான் ஒவ்வொரு மாசத்துல ஒவ்வொரு வீட்டில் இருப்பார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக கடகராசிக்கு அதிபதி சந்திரன் வந்து நீர் ராசி. நீர் ராசி அப்படின்னா என்ன? ஒரு வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறுறதுக்கு மேக்சிமம் 2.25 நாள் தான் டைம் எடுத்துக்குவார். அதே சமயத்தில் இந்த வாக்கு மட்டும் கிடையாது. நமக்கு ரெண்டாம் இடம்ன்றது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா இன்னைக்கு தனஸ்தானம். பொதுவாக பார்த்தா இன்னைக்கு தனம், வீடு ஃபுல்லாக காசு இருந்த காலம் போய் இப்போ வீட்டில் 4 காசு எங்கே இருக்குமோ அப்படின்னு நம்ம தொலாவிக்கிட்டு இருந்த கடகராசிக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தா அந்த தனஸ்தானத்துக்கு அதிபதி தனஸ்தானத்திலே உட்காராரு பார்த்தீங்களா, கண்டிப்பாக உங்கள் வீட்டில் 4 காசு நிற்கும். விவசாயத்தை நம்பி இருக்கிறவங்களுக்கு, சொந்த பிஸ்னஸ் நம்பி இருக்கிறவங்களுக்கு, சிறு குறு தொழில் செய்கிறவங்களுக்கு கூட இந்த மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு உதவி செய்யும். நான் பிஸ்னஸ் மேன் இல்லைங்க, நான் ஒரு சின்ன வியாபாரி தான், ஏதோ ஒரு சிம்பிளான ஒரு வேலையில் தான் நான் இருக்கிறேன், ஏதோ மாதம் ஒரு 40-50,000 சம்பாதிக்கிறேன், அது கூட என் வீட்டில் மிச்சப்படுத்த முடியல. லோன் கட்டுறதுக்கு, இஎம்ஐ கட்டுறதுக்கு, வட்டி கட்டுறதுக்கு, வாடகை கட்டுறதுக்கு, கடன் கட்டுறதுக்கு, எனக்கு ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் ஏன் வாங்காத கடனுக்கு வட்டி கட்டுற மாதிரி மாதக்கண்டாக கொண்டு போய் ஒரு மருந்து மாத்திரை செலவு கொண்டு போய் போடுறது கூட கரெக்டாக இருக்குன்னு சொல்கிறவங்களுக்கு கூட இந்த மாதம் நல்லதாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி ரெண்டாம் இடத்துலையே இருக்கிறது. நிச்சயமாக இது வந்து ஒரு அற்புதமான ஒரு காலம். மீண்டும் இந்த செப்டம்பர் மாசத்துல தனஸ்தானத்துக்கு அதிபதி தனஸ்தானத்தில் வரணும்னா இன்னும் நீங்கள் ஒரு வருஷம் வெயிட் பண்ணணும். மீண்டும் அடுத்த அதாவதுன்றது ஆவணி மாதம் வந்தால் தான் தனஸ்தானத்துக்கு அதிபதி தனஸ்தானத்தில் வந்து உட்காருவார். ஒரு மாசத்துல சுகுரா உட்காரக்கூடிய சூரிய பகவான் ஒவ்வொரு மாசத்துல ஒவ்வொரு வீட்டில் இருப்பார். அப்போ இந்த செப்டம்பர் மாசத்துல 16 தேதி வரைக்கும் மட்டும்தான் சூரியன் ரெண்டாம் இடத்துல இருப்பார்.
அப்போ குடும்பஸ்தானத்துக்கும் சூரியன் தான் அதிபதி. அப்போ குடும்பத்தில் ஏற்பட்ட சஞ்சலங்கள் நிறைய பேருக்கெல்லாம் பாருங்கள், சாப்பிடும்போது இருக்கிற நிம்மதி படுக்கும்போது இருக்காது, படுக்கும்போது இருக்கிற நிம்மதி எந்திரிக்கும் போது இருக்காது. வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு வெளியில் போகும்போது பார்த்தா வீட்டுக்கு போகலான்ற எண்ணம் வரும், வீட்டுக்கு போனால் வேலைக்கு போகலாம், வேலைக்கு போனால் வெளியில் போகலாம். அப்படி பார்த்தா இன்னைக்கு அதாவதுன்றது ஒரு வார்த்தை முன்னோர்கள் சொல்லுவாங்க, சிறு வீட்டு வெல்லாமல் வீடு வந்து சேராதுன்ற மாதிரி சொல்லுவாங்க. மனசுக்குள்ளார நிறைய ஆசை இருக்கும், கனவு இருக்கும், கற்பனைகள் இருக்கும், கேள்விகள் இருக்கும். ஆனால் செயல்படுத்த முடியாது. இது எல்லாத்துக்குமே இந்த மாதம் உங்களுக்கு 16 தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நான் சொல்கிற விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. குடும்பத்தில் இருக்கிற சங்கடங்கள் சரியாகும். அதே மாதிரி 4 காசு மிச்சம் வைக்க முடியும். அது போக பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்த வாக்கு காப்பாற்றுவீங்க. மொத்தத்தில் வந்து மனசுக்குள்ளார ஏதோ ஓரளவுக்கு பரவாயில்லன்ற ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு கொடுத்துருவார். ஏன்னா அந்த 16 தேதிக்கு மேலேயும் சூரியன் போய் என்ன பண்ணுறாரு, அவர் வந்து கரெக்டாக அடுத்தது கன்னிராசிக்கு போயிடுறாரு, மூணாவது பாவகத்துக்கு போகிறார். அப்போ மூணாம் பாவகத்துக்கு போனார்னு வச்சுக்கோங்களேன், தைரியஸ்தானத்துக்கு போயிடுவார். அப்போ உங்களுக்கு வந்து என்ன பண்ணிடுவாருன்னா தைரியத்தை கொடுத்துருவார். இது எப்படி கொடுப்பாருன்னு நீங்கள் கேட்கலாம். ஏன்னா கடகராசிக்கு அதிபதி சந்திரன், சந்திரனுடைய வாரிசு தான் புதன். அந்த புதன் பகவான் வீட்டுக்கு தான் போய் தனஸ்தானத்துக்கு அதிபதி போய் உட்கார்றாரு. அப்படி உட்காரக்கூடிய காலம் 16 தேதி வரைக்கும் உங்களுக்கு எந்த மாதிரி இருந்தாலும் 16 தேதிக்கு மேலே கடகராசிக்கு அதிபதி சந்திரனுடைய வாரிசு வீட்டில் கன்னி ராசியில் போய் சூரியன் உட்கார்றாரு. அப்படி உட்காரும்போது நிச்சயமாக அன்னைக்கு உங்களோட மனசில் நிறைய கேள்விகள் இருக்கும். அந்த கேள்விகளுக்கு பதில் இல்லாமல் இருந்திருப்பீங்க. அதுக்கெல்லாம் அப்போ தான் உங்களுக்கு பதில் கிடைக்கும். எனக்கு எப்போ தொழில் கிடைக்கும், எனக்கு எப்போ கல்யாணம் ஆகும், நான் எப்போ வெளிநாடு போவேன், நான் எப்போ கடனை கட்டுவேன், நான் எப்போ வண்டி வாங்குவேன், நான் எப்போ என் சொந்த பந்தத்துக்கு மட்டும் நல்லா வாழ்ந்து காட்டுவேன், அந்த கேள்வியெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? அது எல்லாமே அப்போ தான் உங்களுக்கு 16 தேதிக்கு மேலே தான் உங்களுக்கு என்ன காரணம் ஏது காரணன்றது நீங்கள் சிந்திப்பீங்க. ஏன்னா அதை சிந்திக்கிறவர் யாருன்னா புதன் மட்டும்தான். புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன் சொல்கிறவர் யாருன்னா புதன் தான். புதன் வீட்டில் போய் சூரியன் உட்காரும் போது அப்போ உங்களுக்கு எல்லாம் புரியும். சரிங்களா? ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு அது தோணும். அது போக உங்கள் ஜாதகம் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் அடுத்த அடுத்த அடுத்து சீக்கிரம் முன்னேறி போகலாம். ஒரு விஷயம். அடுத்தது பாருங்கள், உங்களுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா மூணாம் இடம், அதாவதுன்றது வந்து தைரியஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா புதன் தான். அந்த புதன் பகவான் இப்போ உங்களுக்கு ரெண்டாவது பாவகத்தில் தான் இருக்கிறார். யார் கூட? அதே சூரியனுடைய வீட்டில் சூரியனோட இணைஞ்சு தான் இருக்கிறாரு புதன். அப்போ உங்களுக்கு 15ஆம் தேதி வரைக்கும் சூரியன் புதன் ஒன்றா இணைஞ்சிருக்கும் போது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா, அதாவது குடும்பத்தை விட்டுட்டு சொந்த பந்தத்தை விட்டுட்டு அதாவதுன்றது ஒரு வெளிநாடு, வெளி மாநிலம், வெளி பயணம் போயிருக்கிறீங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மாற்றத்தை கொடுத்துருவார், நல்ல ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருவார். அந்த புதன் ஆதித்ய யோகத்தில் போதும், இதை நம்ம வந்தோம், நம்ம போதாத காலம் வந்தோம், கஷ்டப்பட்டோம், இதுக்கு மேலே போய் நம்ம பொண்டாட்டி பிள்ளையோட சேர்ந்துடலாம், போ ஒத்துமையாக இருக்கலாம், கஞ்சி குடித்தா கூட ஊர் நாட்டிலே சேர்ந்துக்கலாம், அந்த மாதிரி எண்ணங்கள்லாம் உங்களுக்கு தோன்றதுக்கு வாய்ப்புண்டு. அதே சமயத்தில் வந்து பார்த்தா அந்த உடைய புதன் பகவான் தைரியஸ்தானத்துக்கு அதிபதி, தைரியஸ்தானத்திலேயே போய் உட்கார்றாரு 15ஆம் தேதிக்கு மேலே. அப்போ அந்த 15 தேதிக்கு மேலே அப்படி உட்காரக்கூடிய இந்த புதன் பகவான், நான் அதை சொல்கிறேன், 15 தேதிக்குள்ளார நீங்கள் வந்து இங்கே ஒரு நல்ல மாற்றங்கள் கொடுத்தாலும் 15 தேதிக்கு மேலே புதன் தன் சொந்த வீட்டுக்கே போய் உட்காரும்போது நீங்கள் சொந்த மண்மனைக்கு தன் குடும்பத்தோடு போய் சேர்ந்து அந்த இடத்துல நல்லா ஏதோ ஒரு தொழில் தொடங்கி புதுசாக ஒன்று ஆரம்பித்து ஒரு செயல்படுத்தக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு நல்லா இருக்குது. சரிங்களா? அப்போ இது போக சுக்கிரன் பொதுவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1ஆம் இடத்துல இருக்கிறார். அப்போ உங்களுக்கு சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா 1ஆம் இடத்துலையே இருக்கிறாரு அப்படின்னா அப்போ உங்கள் ராசியில் தான் சுக்கிரன் இருக்கிறார். 1ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கும்போது ஏதோ ஒரு வடிவத்தில் உங்களுக்கு மனைவி உங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுவாங்க. என் மனைவி படிச்சிருக்கிறாங்க, ஏதோ வேலை கிடைக்குமா, வேலைக்கு போகிறாங்க, ஏதாவது சம்பளம் உயர்வு கிடைக்குமா, ஏதாவது அலுவலகத்தில் ஏதாவது நல்ல பேர் கிடைக்குமா, இல்லை அவங்க பேருக்கு ஏதாவது சுயத்தொழில் பண்ணலாமா, இந்த மாதிரி ஏதாவது மனைவிக்கு ஏதாவது நல்லது நடக்குமா, இல்லை தாய்க்கு பின் தாரம் பண்ணுற மாதிரி, இல்லை எங்கள் அம்மாவுக்கு ஏதாவது நல்லது நடக்குமா. அப்போ தாய் தாரம் இந்த ரெண்டு பேருக்குள்ளார ஏதாவது ஒரு கேள்விகள் இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட அதாவது என்ன சொல்கிறது அப்படின்னா உங்களுக்கு 14 தேதி வரைக்கும் உங்களுக்கு அந்த வாய்ப்பு நல்லா இருக்கு. ஏன்னா ஜென்மத்திலேயே இருக்கிறாரு சுக்கிரன். அதுக்கப்புறம்ன்றது 14 தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா 1ஆம் இடத்துல இருந்து 2ஆம் இடத்துக்கு போயிடுறாரு, தனஸ்தானத்துக்கு போயிடுவார். சுக்கிரன் 2ஆம் இடத்துக்கு போய் உட்காரும்போது அப்போதான் அந்த மண்மனை வாங்குற யோகம். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த கணவன் மனைவிக்குள்ளாரெல்லாம் பாருங்க, கார் வாங்கணும், வண்டி வாங்கணும், மண் வாங்கணும், வீடு கட்டணும், ஆல்ட்ரேஷன் பண்ணணும், வீடு புதுப்பிக்கணும், பெயிண்டிங் வேலை செய்யணும், இந்த கப்போர்டு ஒர்க்கை பண்ணணும், இல்லை வீட்டுக்கு தேவையான இந்த ஆடம்பர பொருட்கள் வாங்கணும், வாஷிங் மிஷின் வாங்கணும், ரெண்டாவது வந்து பார்த்தா ஏசி வாங்கணும், இன்றைக்கி டிவி வாங்கணும், இந்த மாதிரி சின்ன சின்ன அத்தியாவசிய ஆடம்பர பொருட்கள் நினைக்கிறவங்களுக்கெல்லாம் உங்களுக்கு வந்து 14 தேதிக்கு மேலே அது வாங்குறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. ஏன்னா உங்களுக்கு அந்த சுக்கிர பகவான் அதாவது 14 தேதி வரைக்கும் 1ஆம் இடத்துல ஜென்மத்தில் இருப்பார். அடுத்தது 2ஆம் இடத்துக்கு வந்துடுவார். 2ஆம் இடம் தனஸ்தானத்துக்கு போய் சுக்கிரன் போகும்போது நிச்சயமாக 4 காசு தனத்தை கொடுத்துருவார். சரிங்களா? அப்போ இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் உங்களுக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறார். பொதுவாக செவ்வாய் 3ஆம் இடத்துல இருக்கும்போது என்ன பண்ணுவார் அப்படின்னா உங்களுடைய நேரம் மற்றவங்க வழிகாட்டியாக தான் இருக்குதே தவிர மற்றவங்க கெட்டு போகிறதுக்கு நீங்கள் முன்னுதாரணமாக எப்பயுமே இருக்க மாட்டீங்க. செவ்வாய் கோச்சாரத்தில் சகோதரன், அப்போ அண்ணனோ தம்பியோ இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு கல்யாணம் இல்லை, ஒரு குழந்தை குட்டி இல்லை, அவங்க கஷ்டப்படுறாங்க, யார் நேரம் ஏதாவது சப்போர்ட் பண்ணுமா, நானும் அவங்களுக்காக வேண்டி நானும் உழைக்கிறேன், நாங்களாம் ஒரு கூட்டு குடும்பமாக இருக்கிறோம், எங்களுக்குள்ளார ஏதாவது ஒரு மாற்றங்கள் நடக்குமானா கண்டிப்பாக வந்து செவ்வாய் 3ஆம் இடம் தைரியஸ்தானத்தில் இருக்கிறதுனால 13ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு அந்த தைரியம் கண்டிப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் 14, அதாவது 4ஆம் இடத்துக்கு போயிடுவார். 4ஆம் இடத்துக்கு 13ஆம் தேதிக்கு மேலே 4ஆம் இடத்துக்கு போயிட்டார் அப்படின்னா கண்டிப்பாக அந்த மாதிரி டைமில் இந்த இடம் மண்மனை சார்ந்தது, அதாவது சொத்து பிரிக்க முடியல, காசு பணம் கொடுத்துருக்குறோம் வரல, அதாவது மொத்தத்தில் ஏதோ ஒரு வகையில் இந்த பண விஷயத்துலமா நாங்கள் பிரிஞ்சு கிடக்கிறோங்க, சங்கடத்தோடு இருக்கிறோம்னா இது கூட சேர்றதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் தாண்டி குரு உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால பொதுவாக இப்போ நீங்கள் ஏதாவது வந்து இப்போ பொதுவாக ஒரு திருமணம் வரன்னு பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா ஒருத்தருக்கு குரு நல்லா இருந்தால் தான் திருமணம் பண்ண முடியும். அதே மாதிரி வந்து ஒரு குரு நல்லா இருந்தால் தான் அடுத்தடுத்த கட்டத்துக்கு நம்ம வந்து மாற்றம் மாறக்கூடிய யோகம் உண்டு. அப்படி பார்த்தா உங்களுக்கு குரு 12 இருக்கிறார். இந்த மாதிரி டைம்லலாம் பார்த்தீங்கன்னா அதாவது கையில் இருக்கிறத வச்சு வாழ கற்றுக்கோங்க. அதாவது முடிஞ்ச வரை எக்ஸசைஸ் பண்ணிக்கோங்க, வாக்கிங் போங்க, உணவே மருந்துன்ற மாதிரி நம்ம சாப்பாடு கரெக்டாக எடுத்துக்கோங்க. மெடிசன் டேப்லெட் சாப்பிட்றவங்களாம் கரெக்டாக சாப்பிட்டுக்கோங்க. ஏன் சொல்கிறேன்னா உங்களுக்கு குரு பகவான் 12ஆம் இடத்துல போய் மறைஞ்சு நிற்கிறாரு. அப்போ தேவையில்லாததெல்லாம் ஒரு சின்ன சின்ன கஷ்டங்கள். ஏன்னா கொடுக்கக்கூடியவர் ராஜா, அவரு தான் கேப்டன், எல்லாமே அவரு தான். அப்படியாப்பட்டவரே அவர் வந்து உங்களுக்கு மறைஞ்சு போய் நிற்கும் போது உங்கள் வீட்டுக்கு ஒரு தலைவர் அவர் வெளியில் போயிட்டார் போகும்போது அப்போ உங்களுக்கு வந்து உங்கள் வீட்டில் ஒரு ஆம்பளை இல்லை அப்படிங்கும்போது அடுத்தவங்க எல்லாமே உங்களை வந்து ஒரு சூழ்நிலையில் உங்களுக்கு கொஞ்சம் தரைக்குறவே பேசுறது, உங்களுக்கு கேவலப்படுத்தி பார்க்கறது, இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரக்கூடிய நேரம் இருக்கு இல்லைங்களா? அதுதான் குரு ஆகப்பட்டது 12ல் மறைஞ்சு நிற்கிறார். அப்போ இப்படி இருக்கும்போது சின்ன சின்ன விஷயத்தில் தாழ்ந்து போங்க, விட்டு கொடுத்து போவதன் கெட்டு போவதில்லைன்ற மாதிரி ஏதோ ஒரு விஷயத்துல பொறுமையாக செயல்படுறது இப்போ நல்லது. ஏன்னா குரு உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறார், சரிங்களா? அப்போ இது போக பார்த்தா உங்களுக்கு சனி 9ல் இருக்கிறதுனால பாக்கிய சனியாக இருக்கிறாரு. சனி பகவான் கடகராசிக்காரங்களுக்கு இப்போ அஷ்டமத்து சனி மார்ச் 29ல முடிஞ்சு போச்சு. அப்போ நல்லா தான் இருக்குது இதுக்கு மேலன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் நிறைய பேருக்கு நிறைய கேள்வி இருக்கும். என்னடா யார் பார்த்தாலும் கடகராசிக்கு அஷ்டமத்து சனி முடிஞ்சு போச்சுன்னாங்க, ஆனால் பார்த்தா இன்னும் கஷ்டமாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. இதுக்கு காரணம் என்னன்னா இப்போ சனி பகவான் வக்கரத்தில் இருக்கிறார். அப்போ இயல்புக்கு மாறாக வேலை செய்வார். அப்போ உங்களுக்கு நவம்பர் 28 வரைக்குமே அப்போ உங்களுக்கு இந்த அஷ்டமத்து சனி பிடிச்சிருக்கும் போது எப்படி இருந்ததோ அது போல தான் இப்போ இருக்கும் நவம்பர் 28 வரைக்கும். அதனால் நம்ம கொஞ்சம் விரலுக்கு தகுந்த வீக்கத்தை வச்சுக்கணும், ஜாமீன் கழுத்து போடக்கூடாது, கூட்டுத்தொழில் பண்ணக்கூடாது, மற்றவங்களுக்கு ஏதாவது உதவி செய்யப்பட கூட உபதிரி வரும், கொஞ்சம் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. எது எப்படியோ மொத்தத்தில் கடகராசிக்கு ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. எப்படி பார்த்தீங்கன்னா நிச்சயமாக சூரியன் அதுபோக சுக்கிரன், அது போக உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதாவதுன்றது புதன், இந்த 3 கிரகம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல சப்போர்ட் பண்ணுறாரு. அவரை நம்பி இந்த மாதம் நீங்கள் தைரியமாக இருக்கலாம். சரிங்களா? அதனால் உங்களுக்கு என்ன அப்படின்னா பொறுமையாக நீங்கள் செயல்பட்டாவே கண்டிப்பாக வெற்றி நிச்சயம் நான் சொல்லுவேன். சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.